ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மை சந்தித்து கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிறாரே, இந்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, அநேக பிள்ளைகள் பாஸ்டர் காலையில் ஒரு ஐந்து மணியை போல் கான்ஃபரன்ஸ் காலில் ஜூம் மீட்டிங்கோ இல்லை கான்ஃபரன்ஸ் கால்லையோ ஒரு ஒன் ஹவர் எங்களை ப்ரேயரில் நீங்கள் நடத்தினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. காலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரையிலும். ஏன்னா நாங்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணியும் சில நேரங்களிலே நீங்கள் எடுக்காமல் போகிறீங்க. அது எங்களுக்கு மனம் வருத்தமாக இருக்கிறது. அந்த டெய்லி அணியும் லேட்டாக வருது. அதனால் காலையில் ஒரு ஐந்து மணியை போல் எங்களுக்கு நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். ஜூம் மீட்டிங்காக கூட இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் காலையில் ஒரு ஒன் ஹவர் செபிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நிச்சயமாகவே அதிகாலை வேளையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தெய்வ சமூகத்துக்குள்ள நிச்சயம் வருகிற நாட்களிலே அந்த காலை டியூஷன், மார்னிங் டியூஷன் ஆக பிரிச்சுள்ள கர்த்தருடைய வார்த்தையை ஒரு ஒரு மணி நேரம் நம்ம ஆராதித்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார். உண்மையாகவே அது நமக்கு பலனாக இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இன்றைக்கு எண்ணாகமின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் எட்டாவது வசனம். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்தது. அது துளிர் விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. வாதுமை பழங்களை கொடுத்தது. பிரியமானவர்களே, கர்த்தர் நேற்று தினத்திலே இந்த வாதுமை பழங்கள் அப்படிங்கிற வார்த்தையை என்னுடைய காதிலே போட்டார். அல்லேலூயா. இந்த கொஞ்ச நேரம் அப்படி நான் கண் அமர்ந்த போது, கண் உறங்கின பொழுது அந்த வார்த்தையை காதிலே போட்டார். வருகிற நாட்களிலே இந்த வாதுமை பழங்களை குறித்து கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார். சரி, இன்றைக்கு லேவியின் குடும்பத்திற்காக கூடாரத்துக்குள், ஆசாரிப்பு கூடாரத்துக்குள் வைக்கப்பட்டிருக்கிற பனிரெண்டு கோத்திரங்களுடைய கோள்கள் அங்கே இருந்தது. அதிலே லேவியின் கோத்திரத்திற்காக ஆரோனுடைய கோல் வைக்கப்பட்டது. கோல், அல்லேலூயா, ஒரு குச்சி, ஒரு கொம், ஒரு கோல் அந்த பெட்டியில் பனிரெண்டு கோள்கள் இருந்த போதிலும் அது ஒன்றும் அந்த கோள்கள் துளிர்க்கத்தக்கதான நிலைமை அங்கே இல்லை. அதாவது யோபுல பார்க்கிறோம், வெட்டப்பட்ட மரத்துக்கு கூட ஒரு நம்பிக்கை உண்டு, அது நீர் வாசனையினாலே, தண்ணீர் வாசனையினாலே அது துளிர்க்கும் என்று சொல்லி. ஆனால் இந்த கொம்புகள் அந்த வாசனையை கூட பெறுவதற்கு என்ன இல்லை, சான்ஸ் இல்லை, ஏன்னா பெட்டிக்குள் இருக்கிறது. ஆனாலும் ஹல்லேலூயா, ஆரோனுடைய கொம்பு மாத்திரம், கோல் மாத்திரம் துளிர்த்து பூ பூத்து காய் காய்த்து வாதுமை பழங்களை கொடுத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, உலகத்தில் எத்தனை பிள்ளைகள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் இன்றைக்கு தீர்க்க தரிசனுடைய வாயின் மூலியமாக தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் சொன்ன வார்த்தையை குறித்து உன்னோடு கூட பேசிக்கொண்டிருக்கிற இந்த சத்தியத்திலே, இந்த ஊழியத்தின் பாதையிலே நிலைத்திருக்கிற, வாஞ்சிக்கிற, விரும்புகிற, நேற்று கூட ஒரு தாயாருங்க ஈரோடு பகுதியிலிருந்து அவங்க ஃபேமிலியில் பைபிள் காலேஜ் ப்ரொஃபஸர் இருக்கிறாங்க. நல்லா படித்தவர்கள், டிகிரி ரெண்டு டிகிரி மூணு டிகிரி, வேதத்தை கரைத்து குடித்தவர்கள். ஒரு தாயார் நேற்று இரவு பத்தரை மணி ஃபோன் பண்ணி, பாஸ்டர் எனக்கு ஊழியம் செய்யணும்னு ஆசை இருக்குது, நான் ஊழியம் செய்யணும், என் காலிங்க என்ன அப்படின்னு சொல்லி ஜெபிச்சுக்கிட்டாங்க. அல்லேலூயா. முந்தா நேற்று இரவு ஒரு ஆச்சரியமா இருக்குது, என்னன்னு தெரியல. இந்த கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து உண்மையாக ஊழியத்திற்காகவே அபிஷேகம் பண்ணப்பட்டு ஊழியத்தினுடைய அடையாளங்களோடு ஊழியத்துடைய அழைப்பு பெயர் என்ன என்று சொல்லி அவர்களை உறுதிப்படுத்தி கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளாக ஊழியர்களாய் நிறுத்தும்படியாக தேவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். உண்மையாகவே ஆச்சரியமா இருக்கிறது. ஒரு தாயாருங்க, வயசான தாயார், நான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்காக என் அன்பு தேவ பிள்ளையே, நான் ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்போ இந்த சத்தியத்தின் கீழாக ஜேசிஎஸ் மினிஸ்ட்ரிக்குள்ளாக வந்திருக்கிற உங்களுடைய கொம்பு உங்களுடைய வாழ்க்கை துளிர்க்கும், பூ பூக்கும், காய் காய்க்கும், கனி கொடுக்கும், அது வாதுமை பழங்களை கொடுக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க கேட்குறீங்க அஞ்சு மணிக்கு பிரேயர். நிச்சயம் ஆண்டவர் ஐந்து மணிலிருந்து ஆறு மணி வரையிலும் உங்களை ஆவிக்குரிய ரீதியிலே ஆராதிக்கும்படியாக கர்த்தர் அழைப்பார். ஹல்லேலூயா. அப்படின்னு ஆரம்பிச்சிட்டுனா எத்தனை நூற்றுக்கணக்கில், ஏன் ஆயிரக்கணக்கில் கூட லிங்க் வந்துடும் நினைக்கிறேன். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தைக்காக கேட் கேட்டுக்கொண்டிருக்கிறார். சில கால் எடுக்க முடியல, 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 முடியலன்னு போயிட்டுருக்கு. உண்மையாகவே இன்றைக்கு இந்த சத்தியத்தின் கீழாக இருக்கிற உன் வாழ்க்கையில் உன் கொம்பு உயரப்போகிறது, உன் கொம்பு துளிர்க்க போகிறது. பார்த்துங்க, நிறைய ஆவிக்குரிய ரகசியங்களை கர்த்தர் வெளிப்படுத்திக்கிறார். அது அது காஞ்ச போன கொம்பு. என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன் வாழ்க்கை அதாவது வெட்டப்பட்ட ஒரு கொம்பை போல, ஒரு குச்சியை போல, ஒரு மரத்தை போல காணப்படலாம். தோல் உரிக்கப்பட்ட ஒரு கொம்பை போல காணப்படலாம். நான் இதனுடைய ரகசியங்களை, ஆவிக்குரிய ரகசியங்களை வருகிற நாட்களிலே என் அன்பு தேவ பிள்ளையை நான் கொண்டு வருகிறேன். இன்றைக்கு உன் வாழ்க்கை கூட தோல் உரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, ஒன்றுமே இல்லாத ஒரு வாழ்க்கையாக, உடைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, நொறுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, கண்ணீர் சிந்தப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, ஏன் ஒரு ரூமுக்குள்ளாக வச்சு உன்னை பூட்டி உன்னை காவல் வைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். ரக்க டதர சந்தர பீக்கனதரபோ. கர்த்தருடைய ஆவியானுடைய வல்லமை உனக்குள்ளாக இறங்குகிறது. நீ அதே இடத்திலே, அதே இடத்திலே, அதே ஸ்தானத்திலே, அதே ஸ்தலத்திலே, அதே குடும்பத்திலே, அதே ஆபீஸிலே, அதே தேசத்திலே உன் கொம்பு உயர்த்தப்படும். நீ துளிர்க்கப்படுவாய், நீ துளிர்க்கப்படுவாய். கர்த்தருடைய வல்லமையுள்ள கரம் உன்னை தொடுகிறது. நீ எந்த தேசத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, தேவனுடைய ஆவியானவர் உன் மேலே இறங்குகிறார். உன்னை கனி கொடுக்கிற வாழ்க்கையா உன் வாழ்க்கையே என் அன்பு தேவ பிள்ளை விரும்பத்தக்கதாக இருக்கும். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியத்தை செய்வார். பயப்படாதீங்க. இந்த சத்தியத்தின் கீழாக, இந்த ஊழியத்தின் கீழாக இருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் என் தேவனுடைய கரம் பலத்த காரியத்தை செய்யும். பனிரெண்டு கோத்திரங்களில் வைக்கப்பட்ட ஒரே ஒரு கொம்பு ஆரோனுடைய கொம்பு. ஏன்னா என் அன்பு தேவ பிள்ளை, ஆரோனை போல ஒருவன் அழைக்கப்படாவிட்டால் அந்த கனமான ஊழியத்தை ஒருவனால் செய்யும் தானா செய்ய முடியாது. ஆகையால் கர்த்தர் உன்னை முன்குறித்திருக்கிறார், இந்த லிங்கில் கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் உன் வாழ்க்கை தான் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. நீ தான் உயர்த்தப்பட போகிற, நீ தான் மேன்மையாக இருக்க போகிற. உன் வாழ்க்கையில தான் கர்த்தருடைய ஒரு ஒரு ஆசீர்வாதம் உண்டாக போகிறது. நீ துளிர்க்க போகிறாய். உன் வறட்சியெல்லாம் இதோடு கூட மறையுது, மாறுது. ஜீசஸ், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஜெபிப்போமா?
மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற அந்த நாளிலே எங்களுடைய ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கர்த்தரை நீர் எங்களுக்காக ஆண்டவரை கொடுத்த மன்னாவுக்காக நன்றி செலுத்தி செபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு துளிர் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும், நன்மை உண்டாகட்டும். இயேசு சுவாமி, இதோ இந்த ஜேசிஎஸ் மினிஸ்ட்ரிக்குள்ளாக வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையும் துளிர்க்கட்டும் சுவாமி, ஆசீர்வதிக்கப்படட்டும், மேன்மைப்படுத்தப்படும். அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. எந்த இடத்துல இவர்கள் பூட்டப்பட்டு இருந்தாலும் அந்த இடத்துல இவர்கள் ஆண்டவரை வாழ்ந்து சுகித்திருக்கட்டும். அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும், விடுதலையோடு கூட நடத்தும். இந்த ஆண்டவரே ஐந்து மணி டிவிஷன் கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்குள்ள அமர்ந்து ஜெபிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. ரத்தத்தினால மூடு, விடுதலையோடு நடத்தும். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.